முப்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்தே கலெக்ஷன்ஸ் இருக்கு. என்ன பாகுபலி மாதிரி மூணு பேர் மூணு மூட்டை தூக்கிட்டு வர்றீங்க? என்ன என்ன இதெல்லாம் என்னது?
மூணு பேர் மூணு மூட்டை
பேச வேண்டாமா?
பேசவே வேண்டாம், மழைதான்.
இதெல்லாமே முப்பத்தஞ்சு ரூபாயா?
நானும் தூக்கி போடணும்.
எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா,
என்ன
டேய், இதெல்லாமே முப்பத்தி அஞ்சு ரூபா பீஸ்.
எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா தான்.
கிட்டத்தட்ட பத்தாயிரம் பீசஸ் வச்சிருக்காங்க. அதனால நீங்க கவலையே பட வேண்டாம்.
இன்க்ளூடிங் பிளாசோ அடிக்கடி இருக்கும்.
இது கூட முப்பத்தஞ்சு ரூபாடா?
இது கூட முப்பத்தஞ்சு ரூபா தான் இருக்கு.
ஏய், இது முப்பத்தஞ்சு.
ஜீன்ஸ் இருக்கு.
ம் ஷார்ட்ஸ் ரேட்டு கேட்டா ஸ்டன்னாயிரம் டைப்ல இருக்கு.
அப்புறம் நம்ம கேர்ள்ஸ் போடுவாங்கல்ல, எப்படி அதோட ரேட்டு கிட்ட ஸ்டன் ஆயிருவீங்க. ஸ்டன்.
எது எடுத்தாலுமே நம்ம டிபி அஞ்சு ரூபா மட்டும்தான். முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பேச்சுக்கு நான் சொன்னேன், உடனே வந்து கொட்டி காமிச்சேன்.
ஒரு எண்டிங் ரேட் சொல்லவே மாட்டாங்க. நம்ம ஷாப்ல டிபி ஹப்ல எண்டிங் ரேட் வெறும் டூ டபுள் நைன் மட்டும்தான்.
வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி
எண்டிங்கே டூ டபுள் நைன் தானா?
டூ டபுள் நைன் மட்டும்தான்.
ஒன்பது
அப்ப தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது, அதுக்கு மேல
இப்ப பாருங்க, இந்த
இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
இல்ல.
நைன்டி நைன் டாப்பே இவ்வளோ அல்டிமேட்டா.
அதுக்கு மேல சான்ஸ் இல்லை நண்பா.
என்ன இதெல்லாம்
ஹலோ, ஸோ இங்க பாருங்களேன், கோட்டை ஃபிட்டா வேற மாதிரி செம்மையா இருக்கு. உண்மையாலுமே செம்ம அட்ராக்டிவ்ன்றதை பாருங்க.
செமையா இருக்கு.
பெல்ட்ஸ் செம்மையா இருக்கும் உங்களுக்கு.
இது என்ன ரேட்டு?
இதெல்லாம் வேணும்னா ஒன் ஃபிஃப்டி தாக்கா,
இது எல்லாமே உங்களுக்கு
ஒன் வேற லெவல்ல இருக்கு.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாக்கா.
ஒன் டபுள் நைன் ருபீஸ். இது ஒன் டபுள் நைனா?
ஒன் டாப் இருக்கு டூ டபுள் நைன்.
வேற லெவல்ல இருக்கும். ஏய், என்னடா festival collection.
jeans போட்டு
Friends, welcome to My Innovation. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்மளோட டிபி ஹப்ல தாங்க இருக்கோம். டிபி ஹப் என்னடா வேற மாதிரி செட்டப்ல இருக்குன்னு தானே நினைப்பீங்க. டிபி ஹப் இப்போ நியூ பிரான்ச்சும் ஓபன் பண்ணிட்டாங்க. வேற லெவல் பிரான்ச்சஸ் செம்மையா இருக்கு. அதாவது உக்கடம்ல இருக்கிறது ஃபர்ஸ்ட் பிரான்ச். இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிருந்தாவனம் சர்க்கிள் இருக்கு. இது செகண்ட் பிரான்ச்சுங்க. இப்போ நம்ம பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ். எப்பவுமே எனி டைம் எல்லா டைமுமே ஆஃபர் அப்படின்னா நம்மளோட டிபி ஹப் தாங்க. நைன்டி நைன் ருபீஸ் வந்து வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. இப்போ ஸ்பெஷலா வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் வந்து வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. நிறைய மாடல்ஸ் எல்லாமே இருக்கு. சைசஸும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ரொம்ப நேரமா நான் பேசிட்டு இருப்பேன். எங்கடா அந்த ரெண்டு அண்ணன் தம்பி காமெடி பீஸ் தான் எங்க தானே கேக்குறீங்க. என்னடா அண்ணன் தம்பிகளா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? ஓகே.
பேண்ட் பாதி பாதியே போய் இத்தனை வந்துருச்சு.
என்னடா கடிச்சு சாப்பிட்டுட்டியா?
பசிக்குதுன்னு சொல்லி கடிச்சா
பசிக்குதுன்னு கடிச்சு சாப்பிட்டுட்டியா?
ஆமாக்கா,
சரி, வாழ்த்துக்கள். செகண்ட் பிரான்ச் ஓபன் பண்ணிட்டீங்க. அப்படியே தேர்டு ஃபோர்த் அப்படின்னு ஓபன் பண்ணணும்.
கண்டிப்பா.
ஓகே, இப்போ நம்ம கடையில என்ன மாதிரி ஆஃபர்? இப்போ அதே ஆஸ் யூஷுவல் ஆஃபர் தானா?
ஆஸ் யூஷுவல் ஆஃபர்லாம் கிடையாது. நம்ம மக்கள் உங் அவங்களுக்கு வேண்டி தரமான ஆஃபர்க்கா.
ம் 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 நைன்டி நைனா?
எவ்வளோன்னு சொல்லுங்க.
Ninety eight rupees, ninety five rupees,
ஆஹா, கம்மி கம்மி, நைன்டிலே இருக்காதீங்க.
நைன்டியே வராதீங்க.
eighty.
நான் சொல்லட்டா, வெறும் தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ், முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஸ்டார்டிங் நம்மள்ட்ட இருக்கு.
ம் முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரு பத்து பீஸ் காமிப்பேன்.
முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு எத்தனை பீஸு?
பத்து பீஸ் காமி.
அன்னைக்கு கொட்டினது ஞாபகம் இருக்கா?
அன்னைக்கு ஞாபகம் முப்பத்தி அஞ்சு ரூபா.
முப்பத்தி அஞ்சு ரூபா. என்ன கடை ஓப்பனிங் ஆஃபருக்கு வேண்டி?
கடை ஓப்பனிங் ஆஃபர்லாம் இல்லை, நம்ம மக்களுக்கு வேண்டி தீபாவளி வரைக்கும் அவங்களுக்கு வேண்டி முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு நான் தரேன்க்கா.
ம் ம் சரி, எடுத்துட்டு வா பார்க்கலாம். எங்க நாலஞ்சு பீஸ் வச்சிருப்பீங்க, எங்க காணோம்?
நீங்க என்ன நீங்க ஸ்டார்டிங்
நான் பேசிட்டே இருக்கிறதுக்குள்ள அவங்க எங்கேயோ கிளம்பிட்டாங்க. முப்பத்தி அஞ்சு ரூபாயில இருந்தே கலெக்ஷன்ஸ் இருக்குன்றாங்க. சரி, அது நம்ம அடுத்த பாட்டா பேசலாம். இப்ப இங்க இருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் தான். இது எல்லாமே என்ன என்ன பாகுபலி மாதிரி மூணு பேர் மூணு மூட்டை தூக்கிட்டு வர்றீங்க? என்ன
மூணு பேர் மூணு மூட்டை
அம்மே
ஏ என்னடா பண்றீங்க? என்னது இதெல்லாம்?
தூக்கலாம் மாப்ள.
என்ன இதெல்லாம் என்னது? பேச வேண்டாமா?
பேசவே வேண்டாம், மழைதான்.
இதெல்லாமே முப்பத்தஞ்சு ரூபாயா?
நானும் தூக்கி போடணும்.
எல்லாமே முப்பத்தஞ்சு ரூபா,
என்ன
டேய் இதெல்லாமே தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தானா?
எல்லாம் முப்பத்தஞ்சு ரூபா தான். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான்.
எல்லாம்
எடுத்தாலும் முப்பத்தி அஞ்சு ரூபா மட்டும்தான். முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு ஒரு பேச்சுக்கு நான் சொன்னேன், உடனே வந்து கொட்டி காமிச்சிட்டாங்க.
ஒரு
இந்த பசங்க கிட்ட பிடிக்காத விஷயம் இதுதான்.
எனக்கு இதுதான் ரொம்ப பிடிச்ச விஷயம்.
சொன்னா
முப்பத்தஞ்சு ரூபா தான், வெறும் முப்பத்தஞ்சு ரூபாங்க.
எனக்கு இதான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எது எடுத்து
ஏன்டா இப்படி பண்றீங்க? முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வந்து பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க.
அக்கா பாருங்கக்கா, ரெண்டு பீஸ் தான் இருக்கு. ரெண்டு மூணு பீஸ் எவ்வளோ பத்து பதினஞ்சு பீஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி விடுங்க விடுங்க சார், நான் தெரியாம கேட்டுட்டேனுங்க. ரெண்டு மூணு பீஸ் தான் இருக்கான்னு மலை மாதிரி வச்சிருக்கீங்க.
கண்டிப்பா
அக்கா இதுவும் அதே தான்.
இது எது எடுத்தாலும்
என்னது சாம்பிள் மட்டும்தான்.
முப்பத்தஞ்சு ரூபா சாம்பிள் தான்.
இது சாம்பிள். அப்ப இதுக்கு பின்னாடி இனி இருக்கா?
இதுக்கு பின்னாடி ஒரு கூட்டமே இருக்கு.
தம்பி இருக்காப்புல, தம்பியோட பையன், பேத்தி, சித்தப்பா அப்படி எல்லாம் போகும், லைனா போகும்.
ஓ சித்தி சித்தப்பா எல்லாம் இருக்காங்களா? ஓகேங்க. முப்பத்தி அஞ்சு ரூபா பீஸு கிட்டத்தட்ட பத்தாயிரம் பீசஸ் வச்சிருக்காங்க. அதனால நீங்க கவலையே பட வேண்டாம்.
இன்க்ளூடிங் பிளாசோ அடிக்கடி இருக்கும்.
இது கூட முப்பத்தஞ்சு ரூபாடா?
இது கூட முப்பத்தஞ்சு ரூபா தான்.
ஏய் இது முப்பத்தஞ்சு ரூபா. ஏ போன வீடியோல இது போட்டுதானே நீ ட்ரெண்ட் ஆன.
முப்பத்தஞ்சு ரூபா தான். ஆ இல்லக்கா, இது முப்பத்தஞ்சு ரூபா தான்.
முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு வேற லெவல் கலெக்ஷன் எல்லாம் இருக்கு. ஒவ்வொன்றா பார்க்கலாம். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா சீக்கிரமா இப்பவே வந்து புக் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் இருக்கா?
ஆன்லைன் முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு
ஆன்லைன் இருக்கு இல்ல,
இருக்கா?
இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். இது வந்து நம்ம ஆக்சுவலி இதுதான் ஃபுல்லாக wholesale கஸ்டமருக்கு தான். நமக்கு உங்களுக்கு ரீட்டைல் வேணும்னா நம்ம உக்கடம் உக்கடம் ஃபர்ஸ்ட் பிரான்ச் போயிருங்க.
அந்த பிரான்ச். ஓ wholesale தனியா, ரீட்டைலுக்கு தனியா.
ரீட்டைல் தனியாக, அது சாப்டர் ஒன், இது சாப்டர் டூ.
ஓகே, சாப்டர் டூ
ஆன்லைன் இருக்கு, இதுக்கெல்லாம் இருக்கு, ஆனா இதுக்கு இல்ல.
சாப்டர் ஒன் வந்து உக்கடம்ல இருக்கு, குனியமுத்தூர்ல வந்து உங்களுக்கு குடோன்.
இதுக்கு மட்டும் இல்லை.
இருக்கு இல்ல.
டேய் நெஞ்சு வலி வந்துருண்டா எல்லாருக்கும்.
யாரெல்லாம் கடையை ஸ்டார்ட் பண்ணி பிரம்மாண்டமாக நான் முன்னேறணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு இது ஒரு முற்றுப்புள்ளி, இந்த புள்ளி, இது ஒரு ஸ்டார்டிங்
Oh my God. Starting point.
Starting புள்ளி.
புள்ளி, ஸ்டார்டிங் பாயிண்ட் இது.
Okay, thirty five rupees collections இதெல்லாம். வாங்க அடுத்த கலெக்ஷன் போயிடலாம். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்தோம். தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்ல மட்டும் இல்லைங்க, மெயினா இவங்களோட ஐட்டம் வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுப்பாங்க பாருங்க. ஒரு கலெக்ஷனு வேற லெவல்ல இருக்கும். நீங்க வெளியே வாங்குனீங்கன்னா four double nine, five double nine, six double nine அந்த மாதிரி இருக்கக்கூடிய எம்ஆர்பி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டிபி ஹப்ல வந்து வெறும் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான். இதுல நிறைய பேட்டர்ன் இருக்கு. எங்க தலைவரே வாங்க, அங்க போய் ஒளிஞ்சு நின்னு பாத்துட்டு இருக்கேன் எக்ஸ்பிளைன் பண்ணாம.
அக்கா இல்லை இல்லை இல்லைக்கா, அப்படி இல்லை இல்லை, ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆ சொல்லுங்க.
ஓகே, இப்போ நம்ம வந்து டிபி ஹப்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக செம்ம கலெக்ஷன்ஸ் இறக்கிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மாடல் இருக்குது. இதுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாடலுமே உங்களுக்கு பிரிண்டட் இருக்குது, பிளைன் இருக்குது, ஸ்டைப்ஸ் இருக்குது, கலர்ஃபுல்லாக நிறைய கலர்ஃபுல்லுக்கு வந்து இருக்குது.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு பல்காக wholesale கஸ்டமர்ஸ் எடுக்கணும்னா தாராளமாக நம்ம கடை விசிட் பண்ணுங்க. நம்ம வேற மாதிரி செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம ஸ்டைலாகவும் இருக்கும். இதுவும் இல்லாமல் நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஜீன்ஸ் இருக்குது, அப்புறம் நம்ம கேர்ள்ஸ் போடுவாங்கல்ல எப்படி ஷார்ட்ஸ், அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மறந்துடுவீங்க.
ம் ஷார்ட்.
அந்த அளவுக்கு பயங்கரமான ஷார்ட்ஸ் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு.
அதை விட அதோட ரேட்டு கேட்டா ஸ்டன் ஆயிருவீங்க.
அதோட ரேட்டு கிட்ட ஸ்டன் ஆயிருவீங்க, ஸ்டன் அப்படியே ஷாக் ஆயிருவீங்க. அப்படியே வீடியோ நம்ம வீடியோ வந்து அப்படியே பத்து டைம் பாக்குற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஆயிரும். ஸோ இது மட்டும் இல்லை, நிறைய கலெக்ஷன்ஸ் பின்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கே பார்த்தீங்கல்ல, நீங்க டேரக்டாவே பாக்குறீங்க.
ஓகே, நிறைய இருக்கு. நம்ம அப்படியே நம்ம பண்டல் எடு நம்ம அப்படியே ஓப்பன் பண்ணி காமிக்கலாம். இங்க இருக்கிறது எல்லாமே ninety nine rupees collections தான்.
ninety nine rupees தான் இது ஃபுல்லாங்க.
ஜஸ்ட் நாங்க அப்படியே எடுத்து காமிக்கிறோம் பாருங்க.
இந்தாங்க
இப்போ நைன்டி நைன் ருபீஸ் கலெக்ஷன்ஸ் தான். நான் ஒவ்வொன்றா எடுத்து எடுத்து காமிக்க முடியாது.
அக்கா காட்டு பாருங்க, சும்மா அப்படி சும்மா காட்டுறாங்க அவங்க, சும்மா தான்.
ஜஸ்ட் இப்படியே காமிக்கிறேன். இங்க பாருங்க, இது எல்லாமே நைன்டி நைன். குவாலிட்டி பாருங்க ஐயா, வேற லெவல்ல இருக்கு.
எல்லாமே ஷிஃபான் மெட்டீரியல் தான்.
எல்லாமே சிஃபான் அண்ட் ஜார்ஜெட் மெட்டீரியல் தான்.
தா
இது எல்லாமே உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. Super super material, shirt model இதெல்லாம் பாருங்க, லீடிங் பிராண்டட் கலெக்ஷன்ஸ்ல உங்களுக்கு இருக்கு. நெக்ஸ்ட் இது பாருங்க, ஜார்ஜெட் மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஒரு சிம்மர் டைப்ல இருக்கு. எது எடுத்தாலுமே நம்ம டிபி ஹப்பை பொறுத்த வரைக்கும் நைன்டி நைன். இந்த பிரான்ச் ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து wholesale. ரீட்டைல் வேணும்னா நமக்கு அந்த பிரான்ச், நீங்க அந்த பிரான்ச் போய்க்கலாம்.
ஆமா,
இதெல்லாம் பாருங்க, செம்ம கேஷுவலா இருக்கு. ஜஸ்ட் நைன்டி நைன் ருபீஸ் மட்டும்தாங்க. இனி எவ்வளோ கலெக்ஷன்ஸ் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க பாருங்க. இனி எடுங்க, இனி பத்தாது. இது என்ன கட்டு?
பத்தாது வேணும். இதா கட்டு கட்டு இல்லை, இதா இருக்கு. எவ்வளவு வேணுக்கா?
இந்த கட்டு பீஸ் எல்லாம்
இதான் எல்லாமே இதான் wholesale கஸ்டமர் நான் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா? wholesale customer வர்றவங்க தாராளமா இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
ஓ இப்படி பஞ்ச் வைஸா இல்ல ஒரே இது பிரிக்கலாமா?
ஆ இந்த மாதிரி வேணும்னு கேட்டீங்கன்னா ஆ பிரிச்சுக்கலாம் தாராளமா.
ஒரே மாதிரி வருமா இல்ல வேற வேற மாதிரி வருமா?
வேற வேற பேட்டர்ன் வந்து நம்மகிட்ட எப்பவுமே ஒரே மாதிரி வராது, வேற வேற டிஃப்ரெண்டாக தான் இருக்கும்.
ஓகே, இப்ப
இந்த
அதான் நான் சொல்ற மாதிரிக்கா, எப்போ ஒரு மாடல் ஒரு பீஸ் ஒரு கலர் தான்.
இதுல ஒண்ணு வந்துட்டான்டா வந்துட்டான்டா. ஆ அப்புறம்
ஒரு மாடல் ஒரு பீஸ் ஒரு கலர்
எல்லாம் செக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஒரு கலர் ஒரே
பல்கா
எல்லாம்
மாதிரி எல்லாம் இருக்காது.
எடுக்கிறவங்களுக்கு சத்தியமா சொல்றேன், வேற மாதிரி இங்க வந்து ஒரு டைம் விசிட் பண்ணீங்கன்னா
ஒரே மாதிரி எப்பவுமே இருக்காது.
ஓ செம்ம.
நம்மள்ட்ட அடிக்ட் ஆயிருவீங்க. அந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான கடையில கடல்.
ஏன்னா இப்படி குடுக்குறாங்க, டேமேஜ் பீஸ் எல்லாம் இருக்கும்பீங்க. நான் அதனாலதான் நானா ஏதோ அங்கங்க இருந்து எடுத்து காமிச்சிட்டு இருக்கேங்க. பாருங்க என்னமா இருக்கு பாருங்க, ஃபேப்ரிக் அப்படியே கட்டோட இருக்கு. நம்ம ஹோல்சேலா வாங்குறோம், இப்படி கட்டு பீஸ் வாங்குறோம், குவாலிட்டி நல்லா இருக்குமா அப்படின்னு எல்லாம் நீங்க ஃபீலே பண்ண தேவையில்லை.
எல்லாம் பிரித்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லாமே பிரித்து தனித்தனி பீஸாக செக் பண்ணி வாங்கிக்கலாம்.
செம்ம குவாலிட்டி. நீங்க எல்லாமே பீஸ் எடுத்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். இதெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கு.
நான் தான் இருக்கேன்ல.
நான் தான் இருக்கல்ல.
இந்தாங்கக்கா,
பத்தாது பத்தாது.
இல்ல ரெண்டு பேரும் பேசி பேசி க்ளோஸ் பண்ணிட்டீங்க.
பத்தாது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
நானும் எட்டி பாக்குறேன், எங்கடா கேமரா காணோன்னு.
வா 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 வா, முன்னாடி வா முன்னாடி வா முன்னாடி வா.
மாடலை காமிக்கணும்ல, நீங்க பேசுங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ம் பாத்தியாடா, பிசினஸ்ல கண்ணும் கருத்துமா இருக்கிறான்.
அப்படியே ஷிஃபான் மெட்டீரியல அப்படியே போட்டா அப்படியே வேற மாதிரி இருக்கும்.
வேற லெவல்ல இருக்கு பாருங்க. இது எல்லாமே super super pattern, georgette material.
தா Crop top எப்படிக்கா?
ஓ அழகா இருக்கு. என்ன ஸ்மால் சைஸ் போடுறவங்க தான்?
செம்மையா இருக்கும். ஸ்மால் இருக்கா நம்ம கிட்ட?
ஓ எக்ஸ்எஸ் ஸ்மாலு எம்.
ஸ்மால்னா ரொம்ப எல்லாம் இல்லை, எக்ஸ்ட்ரா அந்த மாதிரி ஸ்மால் அந்த இதில் தான் இருக்கு நம்ம கிட்ட.
இது என்னது துபாய்? ஏய் இது என்ன துபாய் துணி மாதிரி இருக்கு.
ஃபுல்லாக இந்த பாருங்க, எல்லாமே நம்ம கிட்ட செம்ம மெட்டீரியல் குவாலிட்டிலையும் சரி எல்லாமே
செம்மையா இருக்குப்பா, இது வேற லெவல்ல இருக்கு. இது நைன்டி நைனா?
எல்லாம் நைன்டி நைன்.
வெறும் நைன்டி நைன் தான்க்கா.
ரேட்டை மட்டும் கேட்காதீங்க,
ரேட்டு நீங்கள் அவங்க
கேட்கவே வேண்டாம்,
பார்த்தாலே உங்களுக்கே அவ்வளோதான்.
கேட்கவே வேண்டாம்.
நைன்டி நைன் தான்.
கண்ணை மூடி எதை தொட்டாலும் நைன்டி நைன்,
நம்ம கிட்ட நீங்கள் வந்து இரநூத்தி
ஓ கண்ணை மூடி எதை தொட்டாலும் நைன்டி நைனா?
அவ்வளோதான்.
தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மேலே ஒன்றும் இல்லவே இல்லை.
பாத்துடா, கண்ணை மூடி போய் ஜீன்ஸை தொட்டுற போறாங்க.
வெறும் ஹோல்சேலுக்கு
wholesale ரேட்டு வேறு.
நான் சொன்னது டாப்.
வந்து வேற, அவங்க கேட்டகிரி வேற, உங்களுக்கு wholesale கஸ்டமரோட கேட்டகிரியே வேற. நமக்கு வந்து இப்போ நான் ரீட்டைலுக்கு சொல்லிட்டு இருக்கேன், இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மேலே இல்லைப்பா.
மெயின் என்னன்னா wholesale ரீட்டைல் வந்து ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து எடுக்கிறதுக்கு அன்கம்ஃபர்டபுளா இருந்தது.
கண்டிப்பா
பட் இப்போ ஹோல்சேலுக்கு தனி செக்ஷன், ரீட்டைலுக்கு தனி செக்ஷன்.
ரெண்டுமே தனித்தனி செக்ஷன் உங்களுக்கு
ஹோல்சேலுக்கு நீங்க எவ்வளோ வேணாலும் ஆறு அமர உட்காந்து பார்த்துக்கலாம்.
பார்த்து தாராளமாக எடுக்கலாம்.
இந்த மாதிரி ரெண்டு கடை ஹோல்சேலுக்கு தனியா ஓப்பன் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பா
அதனால நீங்க நீட்டா வந்து பார்த்துக்கலாம்.
அக்கா இதாக்கா துபாய் துணி இந்த இருங்க.
ஆ செம்மையா இருக்கு.
ஹோல்சேலுக்கும் ரீட்டைலுக்கும் உங்களுக்கு நிறைய டிஃப்ரெண்ட் வந்துடும். wholesale customer நீங்க கவலையே பட வேண்டாம்,
இப்போ நம்ம எக்ஸ்பிளைன் பண்றது இது wholesale பிரைஸா ரீட்டைல் பிரைஸா?
இது ரீட்டைல்
எல்லாமே ரீட்டைல் பிரைஸ் தான்.
ரீட்டைல்.
பிரைஸ்க்கா.
அப்ப Wholesale ரேட்டு
ஹோல்சேல்லாம் இது இது ரொம்ப கம்மி,
கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர்
இதோட கம்மி.
ரொம்ப கம்மி.
கொடுத்துருவோம், அது கூப்பிட்டு நீங்க சர்ப்ரைஸா கேட்டுக்கலாம்.
நீங்க கால் பண்ணி கேட்டுட்டீங்கன்னா அப்படியே ஃபோன் அப்படியே காதுல வச்சு ஒரு அரை மணி நேரம் என்னடா இது உண்மையா பொய்யா வரலாமா அப்படின்ற மாதிரி யோசிப்பீங்க. அப்படியே மே மறந்து போயிருவீங்க. அந்த அளவுக்கு ரேட் ரொம்ப கம்மி தரும், ரொம்ப கம்மி ஹோல்சேல் கஸ்டமருக்கு.
Wholesale வந்து கம்மி, ரொம்ப கம்மி. அப்ப எடுத்து நம்ம சூப்பரா பிசினஸ் பண்ணலாம்.
வாங்கி நீங்கள் விற்கிறது நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு விற்கலாம்.
நீங்க தாராளமா வாங்கிட்டு போய் விற்கிற மாதிரி இருந்தாலும் இது நீங்க
செமையா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
முந்நூறு நானூறுரூவாய்க்கு விற்கலாம்.
ஃபோர் ஹண்ட்ரட்ல இருந்து ஃபைவ் ஹண்ட்ரட், நானூறு ரூபாயில இருந்து ஐநூறு ரூபாய்க்கு அசால்ட்டா சாலிடா விற்கலாம்.
அசால்ட்டா விற்கலாம். நம்ம ஏரியா பொறுத்துங்க. நீங்க நல்லா பெரிய பெரிய ஷோரூம் மாதிரி எல்லாம் வச்சு போட்டீங்கன்னு வைங்க, செம்மையா சேல் ஆகும். சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. டிஸ்பிளேல வந்து அழகழகா மாட்டிருக்காங்க.
பஞ்ச் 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 இருக்கு பின்னாடி கட்டு கட்டு
இதெல்லாம் இந்த மாடல்ல செம்மையா இருக்கு. இதை இந்த டைப் பேட்டர்ன் எல்லாம் எடுங்க பார்க்கலாம்.
அப்படியே பஞ்ச் பஞ்சாக இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
எடுங்க எடுங்க, எது வேணுமா எடுங்க.
இதுதான் கீழே வருது பாருங்க
இந்தா
செம்மையா
மாடல் மாடல்.
இந்தாங்கக்கா.
செம்மையா இருக்கு பாருங்க. இது எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் ஷர்ட் மாடலா?
இன்னொரு விஷயம் தெரியுமாக்கா, ஃபுல் ஃபுல்லா லாங் டாப் கொண்டு வந்துட்டோம்.
லாங் டாப் கொண்டு
லாங்
அக்கா நம்ம கிட்ட
வந்துட்டீங்களா?
ஃபுல்லா
ம் ம்
இப்போ எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் மட்டும்தான் சொல்லுவாங்க, எண்டிங் ரேட் எந்த ஷாப்லையும் சொல்ல மாட்டாங்க. நீங்கள் எல்லா வீடியோவும் பாருங்க, எண்டிங் ரேட் சொல்லவே மாட்டாங்க.
ம்
நம்ம ஷாப்ல டிபி ஹப்ல எண்டிங் ரேட் வெறும் டூ டபுள் நைன் மட்டும்தான்.
ம்
வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி
எண்டிங்கே டூ டபுள் நைன் தானா?
டூ டபுள் நைன் மட்டும்தான்.
ஒன்பது ரூபாய்,
அப்ப தேர்ட்டி ஃபைவ்ல இருந்து இரநூத்தி
இப்போ
இரநூத்தி
தொண்ணூத்தி ஒன்பது, அதுக்கு மேல
பாருங்க, இந்த
தொண்ணூத்தி ஒன்பது.
இல்ல.
நைன்டி நைன் டாப்பே இவ்வளோ அல்டிமேட்டா இருக்குன்னா டூ
அதுக்கு மேல சான்ஸ் இல்லை. நஹி பாபா.
ம் வேற லெவல்ல இருக்கும்.
டபுள் நைன் டாப் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அப்படியே
டோன் வந்துடும், ஆங்கிள் ஃபிட் வந்துடும், ஸ்டைப்ஸ் வந்துடும், உங்களுக்கு பேகி வந்துடும், அண்டர் டோன் வந்துடும், உங்களுக்கு நீ டோன் வந்துடும், என்ன வேணா இருக்குக்கா.
அதாவது நம்ம அதான் எண்டிங் ரேட்டு ஜீன் போனாலும் சரி எந்த போனாலும் டாப் எல்லாமே டூ டபுள் நைன் தான்.
என்னடா ஒரே வைப்ல இருக்க?
நான் வந்து எப்பவுமே மூவ்மெண்ட் போட்டே இருப்பேன்.
அவ ஜம்மா ஜம்மலக்கிட்டே பில்லு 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 சல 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 டான்ஸ் ஆடிட்டு இருக்காப்புல அவரு.
அவனுக்கு Dress பார்க்க பார்க்க வைப் ஆகுது அவனுக்கு.
ஆமா,
செம்மையா இருக்கு. ஐயோ, இதுவும் நைன்டி நைன் வேற லெவல்ல இருக்குடா. இதெல்லாம் செம்மையா இருக்கு.
அப்படியே போட்டார்.
சைஸ் எல்லாம் எப்படி? ஃப்ரீ சைஸஸ் இருக்கா?
எல்லாமே ஃப்ரீ சைஸ் தான்,
ஃப்ரீ சைஸஸ் தான், ஃப்ரீ சைஸஸ் தான்.
இருக்கா?
தாராளமா வர்ற
எல்லாமே ஃப்ரீ சைஸ்.
ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் காமிச்சிட்டு பொக்குன்னு எம்மு எல்லன்ட்டீங்கன்னு வைங்க.
கஸ்டமர், ஆஹா வர்ற கஸ்டமர் மன உடைச்சலுக்கு ஆகக்கூடாதுன்னு தான் நாங்கள் இந்த மாதிரி கொடுக்குறோம்.
இங்க பாருங்க சிலுக்கா
சிலுக்கு சட்டை, இதுதான் சிலுக்கு சட்டையா? ஏ இது என்ன பேர்லாம் வச்சு பட்டன் பண்ணியிருக்காங்க.
என்ன சும்மாவாக்கா? நம்ம கஸ்டமர்
செம்மையா இருக்கு.
நைன்டி நைன்னா அப்படி இருக்கும்.
தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து வாங்குறாங்க, எப்படி இருக்கணும் குவாலிட்டி?
நம்ம ஷாப்ல மட்டும்தான் நைன்டி நைன் அப்படி இருக்கும்.
தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து வாங்குறாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டாமா நம்ம குவாலிட்டி?
நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுறாங்க சார். கொடுங்க, செம்மையா இருக்கு பாருங்க.
இந்த டாப்ஸ் எது எடுத்தாலுமே தொண்ணூற்றி
ஐயோ இது வேற லெவல்ல இருக்கு.
எது எடுத்தாலும் இந்த டாப்ஸ் நான் காட்டுறதும் சரி, இந்த டிஸ்பிளேல இருக்கிறதும் எது எடுத்தாலும் வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய், நைன்டி நைன் ருபீஸ்.
தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். இங்க பாருங்க, நைன்டி நைன் ருபீஸ்க்கு சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை, சான்ஸே இல்லை.
வெறும் வாய்ப்பே இல்லை. என்ன சான்ஸ் இல்லை?
வாய்ப்பு தெரியாம சொல்லிட்டேன்டா,
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பு இல்லை ராஜா,
அதான் நம்ம கொடுக்குறல்ல நைன்டி நைனுக்கு.
வாய்ப்பு இல்லை. செமையா இருக்கு.
வாய்ப்பு இல்லை ராஜான்ற மாதிரி தான். சான்ஸ் இல்லை, இல்லை வாய்ப்பே இல்லை, நோ சான்ஸ்.
இவ்வளோ கலெக்ஷன்ஸ். ஏ இதெல்லாம் செம பெருசா இருக்கே. ட்ரிபிள் எக்ஸ்எல்லே போடலாம் போல இருக்கு.
அதான் சொன்னால உங்களுக்கு ஃப்ரீ சைஸ் இருக்கு,
இந்த மாடல்
ஃப்ரீ சைஸே இருக்கு.
ஃப்ரீ சைஸே இருக்கு நம்ம கிட்ட.
பாத்தீங்களா, வெளியூர் போனா மட்டும்தான் பார்க்க முடியும். ஆனா இப்போ நம்ம கோயம்புத்தூர்லயே பார்க்குறோம், அது டிபி ஹப்ல.
இன்டர்நேஷ்னல் லெவல், வேர்ல்டு லெவல் போயாச்சு
அப்படியே அப்படியே போயாச்சு.
வேர்ல்டு வைல்ட்ல சுத்திட்டே இருக்கணும்க்கா, அப்படியே தான் இருக்கணும்.
போயாச்சு. சுத்திட்டே இருக்கணும். ஓகே, செம்மையா இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைன்டி நைன் ருபீஸ்க்கு நம்ம டிபி ஹப்ல கொடுத்துட்டு இருக்காங்க.
நம்ம பேசிட்டே வீடியோ எடுக்கிறத மறந்துட்டோம்.
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ்.
நமக்குள்ளேயே பேசிட்டு இருக்கோம், வீடியோ எடுக்கிறத மறந்துட்டோம் மறந்துட்டோம்.
வீடியோ கேமராவே நான் மறந்துட்டேன்டா கொஞ்ச எப்பவுமே நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் கேமரான்னு ஒன்று இருக்கிறதையே மறந்துடுறோம்.
நம்ம நைன்டி நைனுக்கு பரவாயில்ல, அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு.
ஏன்னா கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகா இருக்குங்க பாருங்க. வேற லெவல் ஃபேப்ரிக்ப்பா, சூப்பரா இருக்கு. அப்படியே பட்டு போல துணி இருக்கணும், ரொம்ப லெஸ் வெயிட்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த ஃபேப்ரிக் எல்லாம் நீங்க சூஸ் பண்ணலாம். செம்மையா இருக்கு பாருங்க. ஒரு க்ரஷ் ஃபேப்ரிக்ல வாவ் செம்மையா இருக்கு பாருங்க.
நல்லா இருக்குங்களா?
நைன்டி நைன் சூப்பரா இருக்குடா, உனக்கு போட்டுக்கோ.
புரியல அக்கா.
செம்மையா செம்மையா இருக்கு பாருங்க. வேற லெவல் கலெக்ஷனு. இதெல்லாம் கலர் பாருங்க, சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
அப்படியே உள்ள டிஷர்ட் போட்டு போட்டாலும் செம்மையா இருக்கும்.
இதை வந்து உள்ள நீங்க இன்னர்
எழுநூத்தொம்பது ரூபா ஐம்பதாயிரம் பீஸ்
இந்தாப்பா எத்தனை நேரம் பாத்துங்க.
மாதிரி யூஸ் பண்ணி போட்டுக்கலாம்.
தீபாவளிக்காக வேண்டி ஐம்பதாயிரம் பீஸ் இறக்கிருக்கு.
ரொம்ப நேரம் ஆகுது, இதுக்கே கை வலிக்குதுடா, அப்படியே போட்டுருங்க.
கை கண்டிப்பா வலிக்கும்க்கா. நம்ம கிட்ட வந்தாலே கை வலிக்கும், கால் வலிக்கும், பார்த்து பார்த்து வாய் வலிக்கும், பேசி பேசி வாய்
இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப அப்படியே டைவர்ட் ஆகிற பாருங்க. தூக்கி
ஐம்பதாயிரம்
வலிக்கும்,
போடு போடு போடு
பீஸ்
பார்த்து பார்த்து.
போடு போடு எல்லாம் போடு போடு. வெறும் அறுபத்தி ஒன்பது ரூபா.
அறுபத்தொன்பதா? நைன்டி நைன் சிக்ஸ்டி நைன் ஜம்ப் பண்றான்.
இதாங்க
அப்படியே க்ளோஸ் அப்
ஓகே. ம், என்னடா தம்பி சொல்ற?
அறுபத்தி ஒன்பது ரூபா.
அறுபத்தொன்பதா?
அறுபத்தி ஒன்பது ரூபா தான்.
வேற என்ன ஸ்டாக் இருக்குமா?
எடுத்துங்க.
நீ பாட்டுக்கு ரேட்டா அள்ளி அள்ளி இல்ல இல்ல காமிக்க வேண்டாம்.
காமிக்கணுமா? எதா காமிக்கணுமா?
எப்படி மாப்பிள வரட்டா? இதெல்லாம் எப்படி இருக்கும்?
போடு போடு நீ போடு.
கம்முன்னு இருக்கும் போட்டா.
வருமா?
இதா
வருத்து வருமா? வெளியே போய் எடுத்தாலே ஐம்பது ரூபாய்க்கு இது டவுசர் எடுத்தாலே ரெண்டு துணியில பாத்தீங்கன்னா ஓடி தகிடு தகிடுதான்.
அதான் கேட்ச் கேட்ச்.
இதாக்கா
இது எல்லாமே சிக்ஸ்டி நைன்.
ரெண்டு துணியில வெறும் பனியன் கிளாத் தான் கிடைக்கும், அதுவே கிழிஞ்சு போயிடும். அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு
அதனால தான் ஆல்ரெடி நாங்க கிழிச்ச கொடுத்துட்டு
ஜீன்ஸ்ல தர,
டெனிமோட
வந்துட்டோம்.
ஜீன்ஸ்ல டோன்ல தர, அது வித் பாக்கெட்.
ஷார்ட்ஸ்
எந்த பாக்கெட் உங்களுக்கு? டபுள் பாக்கெட், மொபைல் பாக்கெட் வரும், பர்ஸ் பாக்கெட்டோட தரேன் நான்.
பின்னாடி பாரு, கவர் ஃபுல்லாக தான், கவர் ஃபுல்லாக தான். அந்த பஞ்ச் பாக்ஸ் ஃபுல்லாக தான், பஞ்ச் ஃபுல்லாக தான்.
எந்த எந்த இதுலுமே
சரிங்க,
அவ்வளோ அடி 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 ஓட ஓட
உங்களுக்கு, எந்த
ஓ, இது
ஓட விட்டு
இதுலயுமே எந்த
எல்லாமே பஞ்ச் ஃபுல்லாமே.
எல்லாமே
எந்த இதுலயுமே உங்களுக்கு
அது அப்படியே இருக்கும்.
ஓபன் பண்ணி காட்டுங்க.
பாக்கெட் வந்து பேக்ல வராது எந்த டவுசருக்குமே.
அறுபத்தி ஒன்பது ரூபா.
ஆனா நான் பாருங்க, பாக்கெட் ஃப்ரண்ட்ல ரெண்டு, பேக்ல ரெண்டு, வித் டோனோட தரேன், ஜீன்ஸோட தரேன்.
எவ்வளோ இருக்கு
சரி, எப்படி இருக்கு?
பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் தான்.
என்னடா நடக்குது இங்கன்ற மாதிரி தான் நான் நிக்கிறேன்.
டோன் வந்து நம்ம இங்க பார்த்திருப்போம், கீழே பார்த்திருப்போம், நிறைய டோன் வந்திருக்கும்.
அக்கா அப்படியே அந்த நிமிஷம் வச்சு நின்னுங்க. பாருங்க, அறுபத்தி ஒன்பது ரூபா.
எனக்கு வேற
பாக்கெட்லயே டோன் இருக்கு, ஜோப்புல நீங்க வைக்கிற ஜோப்புல டோன் இருக்கு.
அறுபத்தி ஒன்பது ரூபா.
என்னடா காசு கீழே விழுந்துருமா கேட்டா கிடையாது, ஏன் விழுந்துறாது, விழுகாதுக்கா. இங்க இருக்கு பாருங்க, நான் பாக்கெட்டை தேடுறேன், இங்க இருக்கு பாருங்க, விழுகாது
இந்தாங்க, அறுபத்தி ஒன்பது ரூபா. அறுபத்தி ஒன்பது ரூபா.
எப்படிடா அதுல விழுகாதுன்ற?
அக்கா. இங்க இந்த நான் பிடி ஓபன் பண்ணி பாக்கெட் விழுகாதுன்னு சொல்றேன்.
அறுபத்தி ஒன்பது ரூபா. பாருங்க, அப்படியே காட்டனும் இருக்கு, டெனிம், ஜீனு
இங்க ஒரு பாக்கெட் இருக்கு பாருங்க,
ஓ, அதுக்குள்ள ஒரு
எல்லாம் இருக்கு.
அதுக்குள்ள ஒரு பாக்கெட்
பாக்கெட் இருக்கா?
அறுபத்தி ஒன்பது ரூபா.
இருக்கு. அது ட்விஸ்ட்.
இது எல்லாமே பஞ்ச் பஞ்சா இருக்கு.
ஃபுல்லாக பின்னாடி ஃபுல்லாக பஞ்ச் இருக்கு, பஞ்ச் ஃபுல்லாக இருக்கு.
ஹோல்சேலா வேணும். என்னடா டிஸ்பிளே போட்டிருக்காங்க, ஹோல்சேலுக்கு நமக்கு பல்கா கிடைக்குமான்னு கவலையே இல்லை.
எல்லாம் ஃபுல்.
அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க.
ஜீன்ஸ்லயே கலர் கலரா இருக்கா. இங்க பாருங்க, பிரவுன் இருக்கு,
தெரியாதனமா கடைக்கு வந்தீங்கன்னா இந்த பசங்க கிட்ட கலெக்ஷன் இருக்கான்னு கேட்டுறாதீங்க, மூட்டையை கொண்டு வந்து உங்க மேலேயே கொட்டி விட்டுருவாங்க.
இந்தா
அதனால கேட்டுறாதீங்க.
உங்களை உட்கார வச்சு கொட்டி விட்டுருவோம்.
இது பிரவுன் இருக்கு, ப்ளூ இருக்கு, கிரீன் இருக்கு, ரெட் இருக்கு, இதா பிங்க் இருக்கு.
கலரை சொல்லக்கூடாது.
பிங்க் எல்லாம் பிங்க் பாருங்க, இது வந்து ஒயிட் பிங்க், ஒரு மாதிரி ஒயிட் ஷேட்ல பிங்க் வந்துருக்கு தெரியுமா?
இந்தாங்க கிளி போட்டா கிளி அறிவீங்க. எப்படி கிளி அறிவீங்க?
கிளியா இது போட்டா என்னடா ஆவாங்க?
இந்த கிளி இல்லக்கா, கலர் கிளி.
இந்த இது போட்டா என்னைக்கு என்ன ஆவாங்க?
அரே பச்சை கிளி
கொஞ்சம்
போட்டு தாக்கில நம்ம கடைக்கு வந்தாலே ஃபன் தான்.
அக்கா, இதுக்கு இதுக்கு நான் சொல்றேன் பாருங்கக்கா, ஒயிட் கலர் போட்டா எப்படி இருக்கும்?
ம்,
டாப் டாப்னா கிராப் டாப்ல ஒயிட் போட்டா எப்படி இருக்கும்?
ஆமா, அது போட்டா நல்லா ம் செம்மையா
செம்மையா இருக்கும்.
நல்லா இருக்கா?
கலர் நான் சொல்லி தரேன்.
நல்லா இருக்குடா. நீ நீயே நின்றுடா டால் மாதிரி
எந்தெந்த பேருக்கு உங்களுக்கே கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா நாங்களே உங்களுக்கு வந்து இது வந்து இதுக்கு செட் ஆச்சுன்னா சூப்பரா இருக்கும், நாங்களே தேர்ந்து பேர் பண்ணியே கொடுத்துட்றோம்க்கா.
பேர் பண்ணி கொடுத்துருவோம்.
வர்ற கஸ்டமர் கஷ்டமே வேண்டாம்,
ஓகே, இவங்க ரெண்டு பேரும் போட வச்சு நான் தம்ப்நெயில் போடுறேன்.
அவ்வளவுதானே உங்களுக்கு ஆசை, போட்டுடலாம் விடுங்க.
கஷ்டமே வேண்டாம். வர்ற கஸ்டமருக்கு உங்களுக்கு நான் பேரா வேணும் ப்ரோ அப்படின்னா உங்களுக்கு நான் பேராவே எடுத்து வந்துடுறேன்.
போடுறேன், இதுதான் போட போறாங்க.
இப்போ நீங்க வந்து எனக்கு இது ஒரு இந்த மாதிரி ஒரு பேண்ட் எடுத்துட்டு
இருபத்தி எட்டுலேருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் சைஸு.
இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் சைஸ் இருக்கு.
எனக்கு இதுக்கு வந்து ஒரு பேருக்கு டாப் வேணும்னு சொன்னா டாப் எடுத்து தந்துடுறேன்.
எல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணல் கண்ணல்
டாப் எடுத்துட்டு எனக்கு ஜீன்ஸ் வேணும், எனக்கு பேர் பண்ணி கொடுங்கன்னா பேர் பண்ணி தந்துடுறேன். அதாவது இது ஒரு குட்டி பிக் பாஸ்
நான் தள்ளியே நின்னுக்கிறேன்ப்பா, தூக்கி தூக்கி மேல போடுறானுங்க.
இருக்கு. பிளாக்ல வந்துட்டு நிறைய மாடல் இருக்கு. இதுலயே டோன் இருக்கும், நிறைய டோன் இருக்கு. அதான் டோன், ஒரு டோன் இல்ல, ரெண்டு டோன் இல்ல, பாக்குறதெல்லாம் டோன். பின்னாடி கயிறு தொங்குது, முன்னாடி கயிறு தொங்குதான் பாப்பீங்க, பின்னாடி கயிறு கயிறு ஒரு ட்ரெண்டிங் மாடல்.
எப்படிக்கா இருக்கு அக்கா?
இதை கழட்டி விட்டு ஃப்ரண்ட்ல கட்டிக்கணும்.
இது பாருங்க, டபுள் முன்னாடி ரெண்டு பாக்கெட், பின்னாடி ஒயிட், பியூர் ஒயிட்ல அடிபொலி.
முன்னாடி மட்டும் தொங்காத, பின்னாடி கயிறு கயிறு.
இதுல எந்த கலெக்ஷன் நீங்க எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அறுபத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான்.
ஒன்பது ரூபா மட்டும்தான்.
செம்மையான கலெக்ஷன்ஸ், செம்மையான கலெக்ஷன்ஸ், பியூட்டிஃபுல்.
எனக்கே பழகிடுச்சு. அதுவும் ஜிப்பெல்லாம் ஹை குவாலிட்டிக்கு அந்த இருக்கு. அறுபத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரெண்டு ஜிப் எடுத்தோடனே
அதெல்லாம் நீங்க வந்து பார்க்கவே வேண்டாக்கா. நம்ம கிட்ட அறுபத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம்
ஆனா எவ்வளோ பீஸ் இந்த பசங்க எடுத்து போட்டாங்க, ஒன்னும் கூட டேமேஜ் எல்லாம் இல்லை.
பாத்தீங்களா?
செம்மையா இருக்குப்பா குவாலிட்டி, செம்மையா இருக்கு குவாலிட்டி.
அதுதான் நம்ம கிட்ட குவாலிட்டி. மெயின் கஸ்டமருக்கு கொடுக்கறது நாங்க குவாலிட்டி, ரெஸ்பான்ஸ்,
நேர்மை,
இதே இருங்க டேரு
நேர்மை, எருமை, இன்னொன்னு வருமே மூணுன்னு சொல்லுவானு
எருமை,
விழுந்துடாதீங்க கீழே.
நேர்மை, எருமை, கருமை.
கருமை. இந்த மூணு நாங்க பண்ணுவோம். ஏன் ஃபைட்டா கரெக்ட் தானே? ஆ ஓகேடா.
நீ பேசுடா, இது உன் டைம், பேசு.
உனக்கு என்னப்பா நீ பைத்தியம்.
என்ன வேணா சொல்லுவேன்.
என்ன வேணா பேசுவ.
பாருங்க, ஸ்டார் போட்ட ஜீன்ஸ் போட்ட ஜிகிருதண்டா.
ஓகே, அடுத்த செக்ஷன் போலாம்டா, போதும்டா, ஜீன்ஸ் போலாம்டா. லாங் ஃப்ராக் வேற இருக்கு.
ஜீன்ஸா? ஜீன்ஸ் ஜீன்ஸ் காட்டுக்கா. ஜீன்ஸ் ஃபுல்லா பாருங்க.
ஜீன்ஸ் எல்லாம் என்ன சைஸ்ல இருந்து இருக்கு?
ஜீன்ஸ் இருபத்தி எட்டுல இருந்து தேர்ட்டி சிக்ஸ்
அக்கா டுவெண்ட்டி எயிட்ல இருந்து தேர்ட்டி சிக்ஸ் வரைக்கும் இருக்குக்கா.
டுவெண்ட்டி எயிட்ல இருந்து
வரைக்கும் நம்ம
தேர்ட்டி சிக்ஸ்
தேர்ட்டி சிக்ஸ்.
கிட்ட
ஓகே,
வரைக்கும் இருக்கு.
ஜீன் இருக்கிறது.
இதெல்லாம் என்ன ரேட்டு?
இதெல்லாம் அதே தான் டூ டபுள் நைன். ரேட்டே கேட்க வேண்டாம், Ending பிரைஸே டூ டபுள் நைன்.
Two double nine. Okay. ஓ, எண்டிங் ப்ரைஸே டூ டபுள் நைன் தான். இதில் எது எடுத்தாலும் டூ டபுள்.
கொஞ்சம் அப்படி தள்ளிக்குங்க, கொஞ்சம் அப்படி தள்ளிக்குங்க.
எனக்கு பேசுறதுக்கே வேலை இல்லை. ஆ, பேசுங்கடா தம்பி.
இந்த இருங்க, ஒரு டேர் இல்லை, ரெண்டு டேர் இல்லை, பேண்டே டேராக தான் இருக்கும்.
ம் ம்
அதான் நம்ம ட்ரெண்டிங் மாடல், பேண்டே டேராக தான் இருக்கும்.
பேண்டே டேர் தாங்க. பாருப்பா.
பரவாயில்லடா, பேக்லயாவது நல்லா இருக்கேடா தம்பி.
பேக்ல நல்லா இருக்கு. இன்னும் அடுத்தது பாருங்க, இங்க ஃபுல்லா டேரா தான் இருக்கும், சூப்பரா இருக்கும்.
நான் இதெல்லாம் பாருங்க மாடலுக்கா இதெல்லாம். அக்கா இது பேண்ட்டு வந்து உருவாக்குறது ஈஸி தான். ஆனா இந்த டேர் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். இந்த பேண்ட்
ஜீன் கலெக்ஷன் எல்லாம் பார்த்தோம். ஜீன் எல்லாமே டூ டபுள் நைன் தான். நீ ரொம்ப நேரமா லாங் மேக்ஸின்னு சொன்னீங்களே, காட்டவே இல்லை லாங் மேக்ஸி.
அது இங்கே தான் இருக்கு.
ம் ஓ, இது
ஒன் டபுள் நைன்,
நூற்றி தொண்ணூத்தொம்பது.
ஒன் டபுள் நைனா?
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கா.
வேற லெவலில் இருக்கு. ஒன் டபுள் நைன் ருபீஸ்.
அதாவது என்னன்னா த்ரீ ஃபோர்த் டாப், அதாவது three four top one double nine, floor touch top two double nine.
என்னப்பா மால்ல விற்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க? Two double nine.
அதான்
Okay, இது த்ரீ ஃபோர்த் டாப். இதெல்லாம் ஒன் டபுள் நைனா?
ஒன் டபுள்
வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது
இது வேற
நைன்கா, வெறும் நூத்தி தொண்ணூத்தி
ரூபா, அது டூ டபுள் நைன்.
லெவலில் இருக்கு.
ஒன்பது ரூபா.
சான்ஸே இல்லை. ஒன் டபுள் நைன் ருபீஸ் தான் இந்த கலெக்ஷன்ஸ் எது
அதான்
ஹோல்சேல் கஸ்டமர்
எடுத்தாலும்.
வீடியோல மென்ஷன் பண்ணிடுறேன்.
ஹோல்சேல் கஸ்டமர் வந்து இங்கே வரலாம். ரீட்டைல் கஸ்டமர் நம்ம உக்கடம். நான் இது காட்டுறது ஃபுல்லாக ப்ரைஸ் எல்லாமே ரீட்டைல் ப்ரைஸ் தான், ஹோல்சேல் கஸ்டமர் கிடையாது. ஹோல்சேல் ஹோல்சேல் கஸ்டமர் வந்து சாப்டரே வேறு, அவங்க கான்செப்டே வேறு. இது வந்து ஃபுல்லாக ஹோல்சேல் தான். ஓகேங்களா? ரீட்டைல் வேணால் நம்ம உக்கடம் போயிருங்க, உக்கடம்ல ஷாப் இருக்கு.
சரி போயிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வா. இது ஃபுல்லா பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர் டாப் எல்லாம் வெறும் ஒன் டபுள் நைன் சரிங்களா?
ஏன் ஏன்டா அவனை பல்பு
ஃப்ளோர் டச் டாப் எல்லாம் வெறும் டூ டபுள் நைன் தான். மென்ஷன் பண்ணிடுறேன்.
இதெல்லாம் ஒன் டபுள். நீ ஃபுல் மேக்ஸ் எடுத்து காமி, அவனுக்கு டஃப் கொடுக்குற.
இருங்க, ஒன் டபுள் நைன்.
இதெல்லாம் one double nine rupees collection தான்.
அதான் இப்போ நான் மென்ஷன் பண்ணிடுறேன், three four top one double nine.
இதுலேயே ரெண்டெண்ணம் இருக்குது, நூற்றி தொண்ணூத்தொம்பது, இரநூத்தொண்ணூத்தொம்பது, இரநூத்தொண்ணூத்தொம்பது,
த்ரீ இப்போ ஏன் ஏம்மா இவ்வளோ மென்ஷன் பண்ற?
எனக்கு கஸ்டமர் போட்டு
ஆயிரத்தி இரநூறுவா.
சாவடிக்கிறாங்க.
ஆஃப்டர்
ஏ இது ஆயிரத்தி இரநூறுவா வருது மார்க்கெட் ரேட்டு.
இது எல்லாமே
இதெல்லாம்
அந்த டாப்ஸ் அந்த
ஒன் டபுள் நைன்.
எடுத்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் ஒரு செவன் சிக்ஸ் சம்திங் மேலதான் இருக்கா.
கிளாத்தோட மெட்டீரியல் பாருங்க, செம்ம மெட்டீரியல் அது. அதில் எல்லாம் ஆயிரத்தி இரநூறுவா டாப்ஸ்.
ஓகே,
திருப்பி காட்டு, ஆயிரத்தி இரநூறுவா
பாடுறா இவன் எங்க இருந்து நிக்கிறான்.
பாத்தீங்களா?
டாப்ஸ் தான் நூற்றி தொண்ணூத்தொம்பது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
நீ தானக்கா எட்டு வர சொன்ன, இப்ப என்னக்கா சொல்றீங்க? எட்டு ரூபா எட்டு ரூபான்ட்டு.
இதே இருக்கு. இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
இது போடு போடு, இது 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 இது
இது ஒன் டபுள் நைனா?
ஒன் டபுள் நைன் தான்.
ஜீன்ஸ் போட்டு வச்சிருக்கீங்களா?
ஃப்ளோர் டச்சிங் டாப் இருக்கு டூ டபுள் நைன்.
வேற லெவல்ல இருக்கும். ஏய் என்னடா ஃபெஸ்டிவல் கலெக்ஷன், ஏ செமையா இருக்கு.
ஜீன்ஸ் போட்டு வச்சிருக்கிறதா? இதெல்லாம் போட்டு காலேஜ்குள்ள போனா
அக்கா அக்கா ஒரே நிமிஷம், இதை போட்டு அப்படியே அவனை பாருங்க. இதை பார்த்துட்டு அப்படியே அவனை பாருங்க.
ஏ போடுறா, இது எனக்கு ஆசையா இருக்குடா, போட்டு காமிடா.
ஏக்கா
உன் உடம்புக்கு அழகா இருக்கும்டா, நீ ஒரு மாடல் தானே, போடுறா
இதுவா
ஏ இல்ல அவங்க பேசிட்டு இருக்க, நான் மாடல் காட்டுறேன்.
சீக்கிரம் போடு. நாங்க இதை காமிக்கிறதுக்குள்ள. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் தானே?
ஒன் டபுள் நைன்.
உங்களுக்கு வேண்டியதா?
ஒன் double nine Rupees.
இது பாருங்க floor touch. அதாவது இந்த சைஸ்ல இருக்கிற நிறைய மாடல் இருக்கு.
இது எல்லாமே ஒன் டபுள் நைன்.
அது எல்லாமே டூ டபுள் நைன்.
இது எல்லாமே
போட்டுட்டு உள்ள
இரநூத்தி
கீழே டச் பாருங்க.
ஒன் டபுள் நைன்.
தொண்ணூத்தொம்பது நூற்றி தொண்ணூத்தி ரெண்டு ஐட்டம். அதுக்கு வந்து பார்த்துட்டாங்கன்னா பார்த்துக்கலாம்.
ரெண்டே ஐட்டம் தான்.
அப்படி சொல்லிடு.
போட்டு பார்க்கணும் நான். ஏன்டா எப்படி ஹெல்ப் பண்றா வாடா டேய், எப்படி போடுறது இல்லடா இதை.
நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே.
இப்படிதான்டா.
செம்மையா இருக்கு,
இல்லடா இது எப்படி ஸ்டக் ஆகி நிக்குதுடா, எப்படி போடுறதுன்னு பாடுறா.
இதே இருக்கு அப்படியே
டேய் ரொம்ப ஸ்லிம்மா இருக்குடா.
வேற லெவல்ல இருக்குடா ஃபேப்ரிக் எல்லாம் கண்டிப்பா.
முத்து இல்ல முத்து
செம்மையா இருக்குக்கா. டிபி ஹப்னு
சான்ஸ்
இப்படிதான் போடணுமா?
எடுத்துட்டாலே வேற லெவல் தான் சொல்லணும். துணியை பார்க்காமயே வேற லெவல் தான் சொல்லணும்.
உண்மையா சான்ஸே இல்லை. இதெல்லாம் ஒன் டபுள் நைன்னா தலையே சுத்துது. இது பாருங்க, இதெல்லாம் ஒன் டபுள் நைன் ருபீஸ்
பாத்திரலாம் விடுங்க.
சே போடு போடு
உண்மையாலுமே
One double nine
போடு போடு
செம்மையா இருக்கு.
one double nine.
போடு போடு போடு.
கை நீட்டிட்டே இருக்காங்க.
எப்படிடா தலை வர
ஏ
குடு குடு சீக்கிரம் குடு,
மாட்டேங்குதுடா.
அது அந்த டைலாக் மறந்துட்டேன்.
குடு குடு சீக்கிரம். அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
வந்துருச்சுடா, போடுறா.
இதே எனக்கு பேண்ட்ல இல்ல டாப்ல.
டேய் ஹெல்ப் பண்றா.
செம்மையா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு எக்ஸ்பென்ட் ஃபேப்ரிக்குங்க, யார் வேணா போடலாம்.
ஒரே நிமிஷம் கேமரா அப்படியே அங்க திருப்புங்க.
டேய்
ஒரே நிமிஷம்
ஒரு
இரு.
திருப்புங்க.
மாடலிங் வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு one double nine rupees collections தான்.
இது எப்படிடா?
கேஷுவலா இருக்கு.
அம்மா டேய் என்னடா
இதெல்லாம் செம்மையா இருக்கு. இதெல்லாம் போட்டு நீங்க ஒரு லெக்கினோ இல்ல
நம்ம உசுரு
இதெல்லாம் மென்ஸுக்கு one double nine two double nine நிறைய ஷர்ட் ஜீன் பேண்ட்லாம் வந்துச்சுன்னா வந்து
ஜெக்கின் எல்லாம் போட்டா செம்மையா இருக்கு.
டச் பண்றா.
அள்ளிட்டு போயிடுவாங்க.
ஆமா
ஆனா
என்ன இறக்க மாட்டேங்குது?
செம்மையா இருக்கு.
எல்லாம் கேர்ள்ஸுக்கு தான் இருக்கே.
இறக்கி விடுறா, இறக்கி விடுறா.
நீயே வருத்தப்படுறியா?
நானே வருத்தப்படுற பார்க்கும் போதெல்லாம்.
செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. சான்ஸே இல்ல. ஒன் டபுள் நைனா worth.
இதேருங்க two double nine
கை கை கீழே வை என்ன
இது டூ டபுள் nine.
two double nine.
கையை கீழே வை.
செம்மையா இருக்கு பாருங்க.
ஏய் இல்லடா, கையை கீழே வைக்கிறதுக்கு
இதே மாடல்ல ஒன் டபுள் நைன் இருக்கு, டூ டபுள்.
நல்ல எக்ஸ்பண்ட் ஃபேப்ரிக்குங்க. எக்ஸ்பண்ட் ஃபேப்ரிக்.
இதேருங்கக்கா பச்சை கிளியில டாட் பச்சை.
பச்சை கிளியில நிறைய முத்துக்கள். இங்க பாருங்க எக்ஸ்பெண்ட்.
எல்லாமே ஃபாரின் மெட்டீரியல்மா, எல்லாம்
ஏ இல்லடா இது குடுறா.
உள்ள இறக்கி
ஃபாரின் மெட்டீரியல் தான். நூற்றி தொண்ணூத்தொம்பது இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
இங்க பாருங்க எவ்வளவு எக்ஸ்பெண்ட் ஆகுது பாருங்க.
இறக்கு கையெடு.
செமையா இருக்குங்க. அதாவது ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்கும் போடலாம் போல இருக்கு. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. என்னடா பண்ற?
ஒரே நிமிஷம் கேமரா அந்த சைடு திருப்பி பாருங்க.
வேண்டா திருப்பாத.
ரெடி ஆயிட்டு வரட்டும். புது பொண்ணு ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெடி ஆயிட்டு வர.
நீ இங்க பாரு, நீ அதை போடணும்ல ஷார்ட்ஸ்.
ஏத சொல்லு போட்டுடலாம் விடுங்க உங்களுக்கு.
செம்மையா இருக்கு பாருங்க. இது பாப்கார்ன் ஃபேப்ரிக் சூப்பரா இருக்கு.
நேரு இந்த இடத்துல பாத்தீங்களா ஹிப் ஷ்ரக்
எல்லாமே ஒன் டபுள் நைன் rupees. Wow, செம்மையா இருக்கு பாருங்க.
அப்படியே போட்டீங்கன்னா இந்த இடத்துல
அமுக்கு டுமுக்கு டுமில் டமில்
அம்மாள் டுமால். அங்க அக்கா என்னக்கா சம்பவம் இது?
சூப்பரா இருக்கு.
நான் ஏன் இப்படி நிக்கிறேன்னு பாக்குறீங்களா?
போட முடியாது. கரெக்டா கரெக்டா கரெக்டா.
சிப்பு போட்டு விட்றான்.
எனக்கு சிரிக்கிறோன்னு உங்களுக்கு தெரியாது.
ஏதோ உங்களுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக் கேக்குதா? ஜிப்பு போட்டு விடுறா, இழுத்து போட்டு விடுறா.
என்னடா ட்ரெஸ் போட்டு ஃபேஷனா வரேன்னு பார்த்தா இப்படி வர.
ஏக்கா நல்லா இல்லையா?
சூப்பரா இருக்குடா. அங்கிருந்து ஒரு வாக் பண்ணு. நீ என்ன மாடலிங் இப்படி எல்லாம் வெக்கப்படலாமா? வாக் பண்ணீங்க இருங்க. லேடிஸ் எல்லாம் தோத்து போகும் அளவுக்கு நம்ம ஊரு ஐஸ்வர்யா ராய் இங்க இருக்காங்க.
போது பிஞ்சு வந்துருச்சுக்கா.
ரெண்டாயிரம் ரூபா வெறும் நூ இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஏய், அப்படியெல்லாம் தூக்க கூடாது, நடந்து வாங்க.
வெறும் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
இரநூத்தி தொண்ணூத்தொம்பது. திரும்ப நடந்து வா.
இந்த இப்படி நடந்து வா.
ஆ ஸ்டார்ட்.
அப்படி இல்ல, ஹிப்ல கை வச்சுட்டு.
ஏய் இங்க இருடா, இப்படி கை வச்சு வா. ஆ ஆ
இப்படி கை வச்சா
இல்ல இல்ல, இந்த இப்படி.
டேய் இது சார் அதை எடுத்து விடுறது.
தூக்கி விட்டுக்கிற வேஷ்டி மாதிரி.
கீழே அதை எடுத்து வைக்க வேண்டாம்.
போ போ. Right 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 right. Come on come on, action action.
இப்ப சாவி போட்ட பொம்மை திருப்பி விட்டா ஓடுமில்ல, அந்த மாதிரி ஓடு.
இது மார்னிங் மாதிரி இல்லடா.
ஏய் அக்கா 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 அக்கா, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஏக்கா இப்படி தானக்கா அங்கேயும் காட்டுறாங்க.
இது அப்படியே பார்த்துட்டு அக்கா வந்திருக்கேன்டா.
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. இல்ல சூப்பரா இருக்கு. பேக்ல காமி. இங்க இருங்க, நெக்கெல்லாம் உங்களுக்கு இந்த மாதிரி லுங்கி மாதிரி எல்லாம் நீ கட்டக்கூடாது.
திருப்புங்க
செம்மையா இருக்கு பாருங்க.
கை கரெக்டாக போடுறான், இந்த கை போடணும்.
அக்கா. இதெல்லாம் வெளியே பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு thousand five hundred two thousand ஒர்க்கா.
உண்மையாலுமே வந்து இது என்ன ரேட் சொன்ன?
Two double nine, வெறும் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
Only two double nine. அதாவது இந்த மாடலிங் போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸோட ரேட்டு வெறும் டூ டபுள் நைன் ருபீஸ் தான்.
எங்கடா இங்க இருக்கிறத காணோம்.
நீங்க மாடல்
அங்க வீடியோ எடுத்துட்டு இருக்காங்க.
அடிக்கடி லுங்கியை தூக்குற மாதிரி தூக்கிடுறாங்க.
ஏன் இந்த வீடியோ வந்து உலகமே பார்க்குதாமா இந்த வீடியோ.
இரு, தம்ப்நெயில் இதுல இருக்கு. தம்ப்நெயில் தம்ப்நெயில் அப்படிதான் இருக்கணும்.
நீ வெப்புக்கா, எனக்கு தெரியும்க்கா. நீ எனக்கு ஏதோ என்னைக்கு வந்தாலுமே என்ன புள்ளையா ஆக்கி பாக்குறதாக்கா உனக்கு ஆசை.
மாடல்ஸ் மட்டும்.
நீ அம்பட்டு சந்தனா.
ஆமாக்கா,
எங்க அம்மா ஒரே டைம் இவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க, இவன் எனக்கு புள்ளையா வந்திருக்கணும்னு. இந்த அக்கா புள்ளையா ஆக்கிட்டாங்க.
புள்ளையா வந்திருக்குன்னு ஒரே டைம் சொல்லி ஆக்கியே செஞ்சுட்டாங்க புள்ளையா என்ன.
இது எல்லாமே டூ
Two double nine one double.
மாப்பிள்ள
டபுள்.
நீ வாங்கி எடுக்கலாம்.
அது போக ஜீன் பாருங்க, ஃபுல்லா தொடுற இடமெல்லாம் double nine one double nine
என்ன மட்டும்தான் டெக்ஸா மட்டும்.
Palazzos cut collection அதெல்லாம் இன்னைக்கு காட்டவே இல்லை.
two double nine. அடுத்தடுத்து இப்போ காட்டு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறதுல பிளாசோ இல்லையா?
பெலாசோ இப்போ எல்லா செக்ஷனும் முடிஞ்சு லாஸ்ட்டாக உங்களுக்கு பெலாசோ வந்தாச்சுக்கா. பெலாசோ பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல்ஸும் உங்களுக்கு பிஸ்கெட் கலர் பெலாசோ பார்த்துருக்கீங்க.
ஓகே,
இந்த மாதிரி நிறைய டார்க்கில் இருக்குது பாருங்க. இந்த பெலாசோ பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஜீன்ஸ் மாதிரியே இருக்கும். ஆக்சுவலி ஜீன்ஸ் மாதிரியே இருக்கும். பட் பெலாசோ இங்கே பாருங்களேன், போட்டா ஃபிட்டாக வேற மாதிரி செம்மையாக இருக்கும். உண்மையாலுமே செம்ம அட்ராக்டிவாக இருக்குது. நம்ம டச் பண்ணிடுறோம் ஓரத்தில்.
அட்ராக்சிவா வா வா.
இல்லைக்கா, அது எப்படி பார்க்கும் போது அப்படியே அந்த மயங்கி இல்லை, அப்படி இதுலேயே மயங்கிட்டேன் நான்.
வா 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 எங்க வா.
அந்த அளவுக்கு இருக்குன்றதை பாருங்க.
இது செமையா இருக்கு.
பெல்ட்ஸ் செம்மையா இருக்கும்.
இது என்ன ரேட்டு?
இது இது எல்லாமே உங்களுக்கு
இதெல்லாம் வேணுமே ஒன் ஃபிஃப்டி தாக்கா.
One fifty.
ஆ
பிளாசோ எல்லாமே ஒன் ஃபிஃப்டி.
எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான்.
நிறைய இருக்கு பாருங்க.
பிளாசோன்னு எடுத்துட்டாலே ஃபுல்லாக ஒன் ஃபிஃப்டி தாக்கா.
ஃபுல்லா பெலாசோ தான் உங்களுக்கு. Full and full model palazzo தான்.
இங்க பாருங்க, நைட் பேண்ட்ல இருந்து palazzo, night pant model palazzo ஃபுல்லா நிறைய ஒன் ஃபிஃப்டி தான்.
இங்க பாருங்க, ஜீன்ஸ் பெலாசோவும் இருக்கு இதுல நம்ம கிட்ட.
லப்பர் கிளாத் மாதிரி இருக்கும்.
ஓ, ஜீன்ஸ் இருக்கு. இது ரேட்டு
ஜீன்ஸ்லயே பெலாசோ மாடல் இருக்கு.
பிளாசோ ஜீன்ஸ் சொல்லுவாங்க.
பேகி ஜீன்ஸ்
எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தானா?
எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தாக்கா.
எல்லாமே ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் தாக்கா.
பலாசோன்னு பேர் எடுத்துட்டாலே ஒன் ஃபிஃப்டி தான் நமக்கு.
ஒன் ஃபிஃப்டி தான். பாருங்க,
ஓகே, இது எது எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா one fifty rupees தான்.
one fifty ருபீஸ் தான். வேற மாதிரி செம செம collections. Yellow colour, black colour, blue colour. இப்படி திருப்பி போட்டிங்கன்னா ப்ளூ ஆயிரம், இப்படி திருப்பி போட்டிங்கன்னா எல்லோ ஆயிரம், டபுள் கலரில் இருக்கு நம்ம கிட்ட. ஃபுல் அண்ட் ஃபுல் மாடல்ஸ் இருக்கு.
இந்த பிளாக் தண்டர் போனீங்கன்னா ஜோக்கர் போட்டிருப்பாங்கல்ல, அந்த
ஆ பாருங்க,
ம்
மாடல் அது.
செம்ம மாடல் வேற மாதிரி இருக்கு.
சரிங்க, ஃபுல் பிளைன் பிளாக்ல
பாருங்க, அழகா இருக்கு
ம்
ஒன் ஃபிஃப்டி தாக்கா ஃபுல்லா பனியன் கிளாத்.
சின்னதா போட்டு
நல்லா உனக்கு எல்லாமே நல்லா இருக்குடா, சூப்பராக இருக்கு.
ஏ ஏக்கா நீங்க
ஃபுல்லா எல்லாமே ஒன் ஃபிஃப்டி தான்.
ஒன் ஃபிஃப்டி
பிளாசோன்னு எடுத்துட்டாலே
பெண்களே
தாங்க.
ஃபுல்லா ஒன் ஃபிஃப்டி தான்க்கா.
பொறாமைப்படும் அளவுக்கு இருக்குடா.
ஆமாம், ஓ எல்லாம் இருக்குதாக்கா
சூப்பர். ஆ
அக்கா நம்மளோட ரேட் பார்த்தீங்கன்னா ninety nine, one double nine, two double நைனுக்கு மேலே நம்ம கிட்ட ரேட்டே இல்லை.
பாருங்க, ஃபுல் மாடல்ஸ் தாக்கா. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக
ஓகே,
டாப்ஸ்னு எடுத்துட்டீங்கன்னா one double nine, two double nine, ninety nine.
கலெக்ஷன்ஸும் இருக்கு.
அது போக ஆஃபராக இப்போ தேர்ட்டி ஃபைவ் ருபீஸோடது போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
முப்பத்தி அஞ்சு ரூபாடுது.
முப்பத்தி அஞ்சு ரூபாயோடது
இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்ம வீடியோ கால்லயும் பார்க்கலாம்ல?
வீடியோ காலில் பார்க்கலாம்க்கா.
தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு வீடியோ கால் கிடையாதுக்கா, சத்தியமாக கிடையாதுக்கா.
தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு கிடையாது.
தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ்க்கு இல்லை, தேர்ட்டி
ஆமாம், அது மெயினாக சொல்லிடுறேன்.
ஆ,
ஃபைவ்க்கு இல்லை. மற்றது எல்லாமே நைன்டி நைன்லேருந்து டூ டபுள் நைன் வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே வீடியோ கால் ஆப்ஷன் இருக்குது.
எல்லாத்துக்குமே வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கு.
இதே மாதிரி தான் உங்களுக்கு இப்போ நாங்கள் எந்த அளவுக்கு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறோமோ அதே மாதிரி உங்களுக்கு வீடியோவில் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிடுவோம்.
அப்போ அந்த ஜீன்ஸ் பேண்ட்டெல்லாம் எடுத்துட்டு போய்க்கலாமா? அதெல்லாம் ஐம்பது ரூபாவா ஜீன்ஸ் பேண்ட்டு?
ஓகே, இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு இது எல்லாமே நைன்டி நைன் ருபீஸ்க்கு பார்த்தோம்.
ஆ
ஷார்ட்ஸ் எல்லாம் வந்து சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு பார்த்தோம்.
ஆமாக்கா, ஷார்ட்ஸ் எல்லாம் ஃபுல்லாக சிக்ஸ்டி நைனு.
சிக்ஸ்டி நைனுக்கு பார்த்தோம். ஜீன் எல்லாம்
டாப்ஸில் பார்த்தீங்கன்னா ஆஃபராக தேர்ட்டி ஃபைவ் ருபீஸோட போயிட்டு இருக்கு, நைன்டி நைனோட போயிட்டு இருக்கு.
ம் ம்
அது போக பார்த்தீங்கன்னா one double nine, two double நம்ம வீடியோவில் சொன்ன மாதிரி தான் full top, three four top.
okay.
அது
என்ன மாடலிங் ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க?
ரொம்ப டயர்டாகி சொல்லி சொல்லி சொல்லி
அவர் டான்ஸ் ஆடி டயர்ட் ஆயிட்டாரு.
அந்த டான்ஸ் வீடியோல வராது, இன்ஸ்டாகிராம்ல பாருங்க.
அந்த டான்ஸுக்கு நான் மயங்கிட்டேன். நானே மயங்கிட்டேன்னா இப்போ இன்ஸ்டாகிராம்ல பார்த்தா பாக்குறவங்க எல்லாம் ஆஹா ஓஹோ எவ்வளோ இது, அவனை சொல்லலை ட்ரெஸ்ஸை சொன்னேன், எவ்வளோ இது, இப்படி இருக்கும். தரமான கலெக்ஷன், தரமான மாடல்.
ஓகே, எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபைனலா என்ன சொல்றீங்க?
ஃபைனலாக வந்து
அனைவரும்
ம், வாழ்க வளமுடனா.
வாங்க, தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ம். என்னடா சப்புன்னு முடிச்சிட்டீங்க தம்பி?
அதே மாதிரி தூக்கி தூக்கி போட்டு முடிக்கலாமா?
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஓகேக்கா,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம சூப்பரான வெஸ்டர்ன் வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்தா கண்டிப்பாக டேரக்டர் ஷாப் விசிட் பண்ணி பாருங்க. ஆன்லைன்லேயும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நைன்டி நைன் ருபீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
பாய்.
பாய்.